அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நாடி ஜோதிடம் பற்றி சற்று பார்ப்போம். நாடி ஜோதிடம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்திய முனிவர்களால் எழுதப்பட்டதாக கூறப்படும் பழமையான ஓலைச்சுவடிகளை அடிப்படையாக கொண்டது. இவ்வோலைகளில் ஒருவரின் பிறப்பு, பெற்றோர், தொழில், திருமணம் மற்றும் வாழ்க்கை நிகழ்வுகள் போன்ற விவரமான ஜோதிட முன்னறிவிப்புகள் உள்ளன. பலரும் தங்கள் கடந்த காலத்தை பற்றிய துல்லியமான விவரங்களை கேட்டபோது ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் எதிர்கால கணிப்புகள் பல நேரங்களில் பொருந்தாததால் சந்தேகம் எழுகிறது. பெரும்பாலான இடங்களில் நாடி ஓலைகள் நேரடியாக வாசகரிடம் வழங்கப்படாமல் வாசகர்தான் அதன் விவரங்களை சொல்வது நம்பகத்தன்மையை குறைக்கிறது. உண்மையில் அந்த ஓலை கைப்பிரதி வாசகனுக்கு கொடுக்கப்பட்டு அதில் கூறப்பட்ட கடந்த காலமும் தற்போதையும் சரியாக இருந்தால் எதிர்காலம் குறித்த கணிப்புகளுக்கும் நம்பிக்கை அதிகரிக்கும். முனிவர்கள் தங்கள் ஆழ்ந்த அறிவும் தெய்வீக முன்னறிவும் மூலம் தவறாது கணித்தவர்கள் என நம்பப்படுகிறது. ஆனால் போலி நாடி வாசகர்கள் மற்றும் வஞ்சக முறைகள் இந்த பழமையான அறிவியலின் கௌரவத்தை கெடுத்துவிட்டன. மேலும் ஒரு கேள்வி, பெரும்பாலான முனிவர்கள் வட இந்தியாவில் சமஸ்கிருதம் பேசினார்கள். ஆனால் நாடிகள் தமிழில் தென்னிந்தியாவில் காணப்படுவது ஏன்? சில நாடிகள் ஓலைகளில் இல்லாமல் காகிதத்திலும் இருப்பது இதை மேலும் சந்தேகப்படுத்துகிறது. இந்த சந்தேகங்களின் நடுவிலும் நாடி ஜோதிடம் இந்திய ஜோதிட மரபின் ஒரு அற்புதமான பங்காகவே திகழ்கிறது. ஆனால் அதன் முதன்மை துல்லியமும் ஆழ்ந்த ஞானமும் இப்போது பெரும்பாலும் மறைந்து பழைய மகத்துவத்தின் நிழலாக மட்டுமே நீடிக்கிறது. இதுவரை நாடி ஜோதிடத்தை பற்றி கேட்டறிந்தீர்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.